ஒரு பள்ளிக்கு போன நாலு வயசு பெண் குழந்தை, சின்ன குழந்தை பார்த்தீங்கன்னா இறந்துருக்காங்க செப்டிக் டேங்கில் விழுந்து. ஸோ இதுக்கு என்ன காரணம், யாரால் நடந்திருக்கும், அந்த பள்ளி இதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க, ஸோ கவர்மெண்ட் அரசு இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு முழுசாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் லெவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக இருக்குது, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். விக்கிரவாண்டியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொன்னால் யாரையும் நம்ப முடியாது. ப்ரைவேட் ஸ்கூலை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லாமே நல்லாயிருக்கும், எல்லா இடமும் நல்லாயிருக்கும். ஸோ ஸ்டாஃபுங்களும் நல்லா சொல்லி தருவாங்கன்னு பல பசங்களும் நல்லா படிப்பாங்கன்னு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்துக்கிறத கேட்டாலே மனசெல்லாம் கொஞ்சம் கலங்கின்னு தான் இருக்குது. விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனம் வருவாய் வட்டாட்சி அலுவலகத்தில் இயற்கை சேவை மையத்தில் ஒப்பந்த பணியாளராக பழனிவேல் இவங்க இந்த பொண்ணோட அப்பா வேலை செஞ்சுருக்காரு. அவங்களோட மனைவியான சிவசங்கரி, இவங்களுக்கு பிறந்த குழந்தை மூன்று வயதான பெண் குழந்தை லியா லட்சுமி. விக்கிரவாண்டியில் லியா லட்சுமி இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா பிறந்திருக்காங்க. ஸோ இந்த பழனிவேல் சிவசங்கரி அவங்களோட குழந்தை லியா லட்சுமி வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அவங்களோட ஸ்கூல் நேம் தான் சென்ட் மேரிஸ் மெட்ரிகுலேஷன் உயர்நிலைப்பள்ளி. இவங்க பார்த்தீங்கன்னா அதில் எல்கேஜி படிச்சுக்கிட்டு வராங்க. ஸோ மூணு வயசு, அதாவது நாலு வயசு, கிட்டத்தட்ட நாலு வயசில் இவங்கள எல்கேஜி சேர்க்கறதுக்கு என்ன ஒரு காரணமாக இருக்கும்? சின்ன வயசில் ஓடி ஆடி விளையாடாமல் இவங்களை இப்படி சேர்த்து விட்டு இப்படி ஒரு நிலைமை ஆகிடுச்சு. ஸோ கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இந்த ஒரு சம்பவத்தை கேட்டதுமே பல பேர் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருந்த சின்ன பசங்க எல்கேஜி யூகேஜி அவங்களெலாம் கொஞ்சம் அவங்களோட ஸ்கூல் சேஃபாக இருக்கான்னு இல்லையான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்பயாச்சும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்களே, சின்ன வயசில் ஏன்ப்பா ஸ்கூலுக்கு அனுப்புறீங்கன்னு இந்த மாதிரி கொஷின் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா பல பேர் கேட்டுன்னு வராங்க. ஸோ உங்களோட பதில் என்னென்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த ஒரு சின்ன வயசில் ஸ்கூலுக்கு போகிறது அவசியமாக அவசியம் இல்லையான்னு சொல்லுங்கள். தெரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு வீட்டிலேயே சொல்லித் தரலாமே, ஏன் ஸ்கூலுக்குலாம் அனுப்பிச்சிக்கிட்டு? இது ஒரு கொஷின் டவுட்டாக இருக்குது. ஸோ அங்கே போனால் ஒழுக்கமாக இருக்கலான்னு அந்த ஒரு காரணத்தினால தான் பல பேர் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களை கூட ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க, வீட்டில் இருந்தால் அடங்க மாட்டாங்கன்னு. ஸோ இதுவும் ஒரு காரணத்தால் சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ அங்கே போய் பார்த்தாக்க இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ எல்லாருக்குமே வருத்தமாக தான் இருக்கும், எனக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இவங்க இறந்ததுக்கு என்ன ஒரு காரணமாக இருக்குன்னு அதை தெரிஞ்சுக்கலாமா? ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பதுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கை உபாதை கழிக்கிறதுக்கு பாத்ரூம் போயிருக்காங்க. ஸோ கைவரைக்கு சென்றிருக்காங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா கைவரெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் என்ன செப்டிக் டேங்க் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்திருக்கு. தூர் பிடிச்ச ஒரு இரும்பு தகுடு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. அது மேலே பார்த்தீங்கன்னா குழந்தை பார்த்தீங்கன்னா போய் ஏறி நின்று பார்த்துருக்காங்க. ஸோ அவங்களோட வெயிட்டு தாங்க முடியாத பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு துரு பிடிச்ச தகடு பார்த்தீங்கன்னா விழுந்துட்டு இருக்குது. ஸோ விழுந்த உடனே அவங்க பார்த்தீங்கன்னா அது வெளில விழுந்துட்டு இருக்கு, செப்டிக் டேங்க்குள்ளே விழுந்துட்டு இருக்காங்க. கழிவு நீர் செப்டிக் டேங்க்குள்ளே விழுந்துருக்காங்க. ஸோ அங்கே மூச்சு திணறி இறந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு மணி நேரமாக வா அந்த டீச்சரும் பார்க்கல, சாருங்களும் பார்க்கல, யாருமே பார்க்கல. அந்த தலைமை ஆசிரியரும் இதை பற்றி நான் பெருசாக கண்டுக்கல. ஸோ இதனால் அவங்களுக்கு என்ன தான் பதிலுன்னு பல பேர் பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு வராங்க. ஸோ இந்த ஒரு குழந்தை இறந்ததுக்கு என்ன, ஒரு ஆசிரியை நம்பியும் ஒரு தலைமை ஆசிரியை நம்பி தான் நம்ம ஒரு குழந்தைங்கள பள்ளியில் சேர்க்குறாங்க. ஸோ அவங்களே ஜாக்கிரதையாக இல்லாதப்போ எதுக்கு நம்ம ஸ்கூலில் சேர்க்கணும், அதுவும் இந்த ஒரு சின்ன வயசுலேயே சேர்க்கறதுக்கு அவசியமான இதனால தான் பல பேருக்கு பார்த்தீங்கன்னா சந்தேகம் வந்துட்டு இருக்குது. இதுக்கு மேலே சேர்ப்பாங்களா சேர்க்க மாட்டாங்களான்னு தெரில. ஸோ இந்த ஒரு சம்பவத்தை கண்டிச்சு நீ கவர்மெண்ட் அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பெருசாக எதுவும் பண்ண மாட்டாங்க, நிவாரண உதவி கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க பணம் கொடுத்து நம்ம அடக்கிடுவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சுது. இந்த சம்பவத்தை பார்த்து நீங்கள் அந்த தலைமை ஆசிரியருக்கு என்ன தண்டனை கொடுத்தா கொடுப்பீங்க? ஸோ இதுக்கு கவர்மெண்ட் அரசு என்ன கொடுத்துருவாங்கன்னா, அந்த ஒரு தலைமை ஆசிரியர் ஏஞ்சல் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து நாள் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. ஸோ பத்து நாள் போதுமா? இந்த மாதிரி குழந்தைய அலட்சியமாக இருந்ததுனால ஒரு குழந்தையே விட்டுருக்காங்க. ஸோ அவங்களோட பெற்றோர்லாம் எவ்வளோ வருத்தப்படுறாங்க, அந்த ஊரே பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் இறங்கியிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பெரிய கலவரமாக ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்னன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.